ஃப்ரெண்ட்ஸ், அரிசி பருப்பு சாப்பாடு தான் செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், அவரைப்பருப்பு தெரியுதா? அவரைப்பருப்பும் அரிசியும் ஊற வைக்கிறேன். அரிசி பருப்பு சூப்பராக செய்யலாம், சரியா? பாருங்கள், அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு அரிசி இது ஊற வச்சுட்டேன் ஏற்கனவே. பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இது வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி. குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இனி பச்சை மிளகா, பூண்டு அதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டாச்சு. நல்லா வணங்கட்டும். நல்லா வாசம் வரும். கருவேப்பிலை போடணும். நல்லா வணங்கிருச்சு. வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, பச்சை மிளகா, இப்போ தக்காளி போட்டுக்கலாம். அதுக்கு உப்பு போட்டுக்கலாம். தேவையான உப்பு. தக்காளி வணங்குறதுக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து. தேவையான மிளகாத்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள் போட்டாச்சு. அவ்வளோதான். எல்லாமே கலக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கிட்டு, வதங்கின பின்னாடி காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வணங்கி எண்ணெய் எப்படி திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அது லைட்டோட நிழல் தெரியுது. அவ்வளோதான். இனி சாப்பாட்டுக்கு தண்ணி அளந்து வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கலாம். அரிசி ஊற்றிட்டு காமிக்க பாருங்கள். அரிசி தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கலக்கி விட்டு நீ மூடி வச்சு சாப்பாடு வந்துச்சா ரெடி. அரிசி சூப்பரான அரிசி பருப்பு சாதம். குக்கர் மூடி விசில் போட்டாச்சு. சாப்பாடு ரெடி ஆகணும்னா காமிக்கிறேன். ஃபைனலி அரிசி பருப்பு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாமா ஓப்பன் பண்ணி? அவரைப்பருப்பு போட்டு, துவரம் பருப்பு இல்லை, அவரைப்பருப்பு போட்டிருக்கேன். அப்படி நல்லா பல பல பலன்னு அரிசி பருப்பு சாதம். யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள். அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்டுக்கலாம். பசிக்குது. போதும். பாருங்க, ஆவி எப்படி பறக்குது. அதுக்கு சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு. எத்தனை பேருக்கு இது ரெண்டும் பிடிக்கும்? மூடி வச்சு சரி சாப்பிட்லாமா? சாப்பிட்டு பார்க்கலாமா? செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவரைப்பருப்பு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா இஞ்சி பூண்டெல்லாம் தட்டி போட்டு நல்லா இருக்குது. சரி வாங்க, எல்லோரும் சாப்பிட்லாம். பாய்.